வணக்கம், இது நிஜக்கண். இலங்கையில் இந்த ஆண்டு அதிபர் தேர்தல் நடைபெறவுள்ளதனால் அரசியல் கட்சிகள் பிரச்சாரத்திற்கான ஆரம்பகட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்க ஆரம்பித்துள்ளன. இந்த நிலையில் தமிழர்களுடைய வாக்குகளை கவரும் நோக்கத்துடன் பிரதான எதிர்க்கட்சிகள் அடுத்தடுத்து வடமாகாணத்திற்குள் பயணம் மேற்கொள்வதை அவதானிக்க முடிகின்றது. அதிபர் ரணில் விக்ரமசிங்கே 3 நாட்கள் பயணமாக வடமாகாணத்திற்கு சென்று பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள், காணி உறுதிப்பத்திரங்கள் உள்ளிட்டவற்றை மக்களுக்கு வழங்கிய பின்னணியில் ஏனைய பிரதான எதிர்க்கட்சிகளும் தம்முடைய பார்வையை வடமாகாணத்தை நோக்கி நகர்த்தியுள்ளன. இலங்கை நாடாளுமன்றத்தின் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியும் வடமாகாணத்திற்கான விஜயத்தை மேற்கொண்டு மக்களுக்கு பல்வேறு உதவிகளை செய்து வருகின்றன. அத்துடன் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க உள்ளிட்ட உறுப்பினர்களும் வடமாகாணத்திற்கான விஜயத்தை மேற்கொண்டுள்ளனர். இவ்வாறான பின்னணியில் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் ஊடாக கொண்டுவரப்பட்ட அரசியலமைப்பின் 13வது திருத்தத்தை நடைமுறைப்படுத்துவது குறித்து பேச்சு மீண்டும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றன. அரசியலமைப்பின் 13வது திருத்தத்தை தமது ஆட்சியின் கீழ் நடைமுறைப்படுத்துவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா வடமாகாணத்தின் விஜயத்தின் போது தெரிவித்திருந்தார். இது பல்வேறு விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளதை தற்போது அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. சில அரசியல்வாதிகள் வடக்கு மக்களை அரசியல் சங்கீத நாற்காலி விளையாட்டுக்கு உட்படுத்தியுள்ளனர். ஒவ்வொரு நேரத்தில் பறந்து வந்து ஒவ்வொரு விடயங்களை செய்கின்றனர். அரசியலமைப்பின் 13வது திருத்தம் என்பது புதுமையான ஒன்றல்ல, அது எமது சட்டத்தில் உள்ள ஒன்றாகும் என்று சஜித் பிரேமதாசா தெரிவித்திருந்தார். 13வது திருத்தத்தின் ஊடாக கொண்டுவரப்பட்ட மாகாண சபைகள் அனைத்தும் செயலிழந்துள்ளதாக அவர் கவலை தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தல் இதற்கு முன்னர் நடத்தப்பட்ட விதத்திலேயே நாடாளுமன்றத்தில் அனுமதி பெற்று இந்த ஆண்டு இறுதிக்குள் நடத்தப்படும் என்று சஜித் உறுதி தெரிவித்திருந்தார். மேலும் மாகாண சபை தேர்தலை கூட நடத்த முடியாத தலைவர்கள் எவ்வாறு 13வது திருத்தம் குறித்து பேசுவார்கள்? வடக்கு மாகாணத்திற்கு மாத்திரமல்ல, முழு நாட்டிற்கும் நல்லிணக்கம் தேவைப்படுகின்றது என்றும் தெரிவித்திருந்தார். 13வது திருத்தத்தை மக்களின் நம்பிக்கையை வென்றெடுத்து படிப்படியாக நடைமுறைப்படுத்துவோம் எனவும் சஜித் பிரேமதாசா தெரிவித்திருந்தார். 13வது திருத்தத்தை நடைமுறைப்படுத்துவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா வெளியிட்ட கருத்துக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தம்முடைய எதிர்ப்பை வெளியிட்டிருக்கின்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோகித அபேகுணவர்த்தன கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பொன்றில் இந்த எதிர்ப்பை வெளியிட்டிருக்கின்றார். தான் ஆட்சிக்கு வந்ததும் 13வது திருத்தத்தை நடைமுறைப்படுத்துவதாக சஜித் பிரேமதாசா தெரிவிக்கின்றார். போலீஸ் மற்றும் காணி அதிகாரங்கள் போன்ற விடயங்களில் எவ்வாறு இந்த அதிகாரத்தை வழங்குவீர்கள் என்ற கேள்வியை நாங்கள் எதிர்க்கட்சித் தலைவரிடம் எழுப்புகின்றோம் என்று தெரிவித்திருந்தார். 30 வருடங்களாக போர் இடம்பெற்ற நாட்டில் வாழ்ந்து மக்கள் வாழும் நாடு இது என கூறிய அபேகுணவர்த்தன இவ்வாறான நிலைமையிலிருந்து மீட்கப்பட்ட நாட்டை மீண்டும் பிரிப்பதற்கான முயற்சியா என கேள்வி எழுப்புவதாக தெரிவித்திருந்தார். அதிபர் தேர்தலை கருத்தில் கொண்டே சஜித் இந்த கருத்தை கூறியுள்ளதாக தெரிவித்த அபேகுணவர்த்தன, எதிர்க்கட்சித் தலைவர் தன்னுடைய வாக்கு வங்கியை அதிகரித்துக் கொள்வதற்காக மிகவும் கீழ்மட்டத்திற்கு சென்றுள்ளார் என்று விமர்சித்திருந்தார். சஜித் பிரேமதாசாவின் கருத்தை ஐக்கிய மக்கள் சக்தி தெளிவூட்டியுள்ளது. 13வது திருத்தம் என்பது இந்த நாட்டில் உள்ள சட்டம். இந்த நாட்டில் உள்ள சட்டத்தை அமல்படுத்த வேண்டாம் என எவராலும் வாக்குவாதத்தில் ஈடுபடுவார்களானால் அதுவும் அரசியலமைப்பிற்கு முரணான கருத்தாகும் என எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் திசு அத்தநாயக்க கூறியிருக்கின்றார். போலீஸ் காணி அதிகாரங்கள் அல்ல, மாகாண சபை தேர்தலை உரியவாறு நடத்தாது 13வது திருத்தத்தை கைவிட்டதனாலேயே இந்த நடவடிக்கை இடைநிறுத்தப்படுவதாக தெரிவித்த அவர், ஸ்தம்பிதமடைந்துள்ள மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும் என்ற பொருளிலேயே சஜித் பிரேமதாசா இந்த கருத்தை வெளியிட்டிருந்தார் என தெளிவுபடுத்தியுள்ளார். 13வது திருத்தம் தொடர்பிலான பேச்சு மீண்டும் பேசுபொருளாக மாறிய நிலையில் வடக்கு கிழக்கு மாகாணங்களை பிரிப்பதற்கு காரணமாக அமைந்த மக்கள் விடுதலை முன்னணியின் தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி மாகாண சபை முறைமை தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்திற்கான விஜயம் ஒன்றை அண்மையில் மேற்கொண்டிருந்தார். இந்த விஜயத்தின் போது அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பிரதிநிதிகளுக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றதுடன் அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் இரண்டு கட்சிகளுடைய பிரதிநிதிகளும் கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றனர். இதன்போது வடக்கு கிழக்கு மாகாணங்களை பிரிப்பதற்கு காரணம் மக்கள் விடுதலை முன்னணி என்ற நிலைப்பாட்டை தமிழர்கள் கொண்டிருக்கின்றார்கள். அது தொடர்பில் என்ன பதில் கூற விரும்புகின்றீர்கள் என செய்தியாளர் ஒருவர் அனுரகுமார திசாநாயக்கவிடம் கேள்வி எழுப்பியிருந்தார். எதிர்காலத்தை எப்படி தீர்மானிப்பது என்ற எண்ணமே தற்போது தம்மிடம் உள்ளது. எதிர்காலத்தை கட்டியெழுப்புவதற்காக தமிழ் மொழியை பேசுகின்ற மக்களுக்கு குறிப்பாக அரசியல் தொடர்பில் என்னால் உறுதியொன்றை வழங்க வேண்டியுள்ளது. அந்த மக்கள் தொடர்பிலான தீர்மானங்களை எடுக்கும் போது அவர்களுக்கான உரிமையை வழங்க வேண்டியுள்ளது. இவ்வாறான விடயங்கள் தொடர்பிலேயே கவனம் செலுத்த வேண்டும். அனைவரும் கடந்த காலங்கள் தொடர்பில் சிந்தித்தால் எதிர்காலத்தை எம்மால் தீர்மானிக்க முடியாது என அனுரகுமார திசாநாயக்க பதிலளித்துள்ளார். மாகாண சபை என்பது அதிகார பகிர்வு என்பதனால் தற்போது நடைமுறையில் உள்ள மாகாண சபை தொடர்பில் இணக்கப்பாட்டை வெளியிட்டுள்ளதாக தெரிவித்த திசாநாயக்க, மாகாண சபை முறைமையில் தீர்வொன்றை கிடைக்கவில்லை என்பதையும் புரிந்து கொண்டுள்ளதாக கூறினார். அதனையும் தாண்டி ஒரு நடைமுறையொன்று தேவைப்படுகின்றது என வலியுறுத்திய அவர், அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு சாத்தியமான பொருளாதார ரீதியிலான பல்வேறு துறைகளில் மாற்றங்களை ஏற்படுத்துவதனூடாகவே சமூகங்களுக்கு இடையில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த முடியும் என தான் நம்புவதாக கூறினார். தேசிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஆகியவற்றின் தலைவர்களுடன் இலங்கை தமிழரசுக் கட்சி யாழ்ப்பாணத்தில் அண்மையில் கலந்துரையாடலை நடத்தியிருந்தது. இந்த கலந்துரையாடல்கள் தொடர்பில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் கருத்து வெளியிட்டுள்ளார். 13வது திருத்த மாகாண சபை முறைமை தமிழ் தேசிய பிரச்சினைக்கு தீர்வு இல்லை என்பதை தேசிய மக்கள் சக்தி ஏற்றுக்கொண்டுள்ளதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியுடன் இடம்பெற்ற பேச்சுவார்த்தையை முன்னேற்றகரமான பேச்சுவார்த்தை என்று வர்ணிக்கலாம் என்று தெரிவித்திருந்தார். எல்லா விடயங்களுக்கும் தீர்வு கண்டுபிடவில்லை, ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளும் வகையில் ஆரம்ப பேச்சுவார்த்தை நடைபெற்றிருக்கின்றது என்றும் அவர் தெரிவித்திருந்தார். ஊழல் ஒழிப்பு, மக்கள் மத்தியில் சம உரிமைகள், பொருளாதார சமத்துவம் போன்ற விடயங்களில் அவர்களுடன் நேரடியாகவே இணங்கி போக முடிகின்றது எனவும் சுமந்திரன் கூறினார். தமிழ் தேசிய பிரச்சினைகளுக்கான தீர்வு என்ற விடயத்தில் பல ஏற்றத்தாழ்வுகள், பழைய சரித்திரங்கள் இருந்தால் கூட இருக்கின்ற மாகாண சபை முறைமையை அவர்கள் ஏற்றுக்கொள்கின்றார்கள், அதனை நடைமுறைப்படுத்துவார்கள் என்று சொல்லியிருக்கின்றார்கள். மாகாண சபை தேர்தல் உடனடியாக நடத்தப்பட வேண்டும் என்றும் சொல்லியிருக்கின்றனர் என அவர் கூறினார். ஆனால் தற்போதுள்ள 13வது திருத்த மாகாண சபை முறைமையை தமிழ் தேசிய பிரச்சினைகளுக்கு தீர்வு இல்லை என்பதை அவர்களும் ஏற்றுக்கொள்கின்றார்கள் என கூறிய சுமந்திரன் இந்த விடயத்தில் இரு தரப்பினரும் சேர்ந்து போக வேண்டும் என்பதை ஏற்றுக்கொண்டிருப்பதாக தெரிவித்திருந்தார். தமிழ் மக்களின் தாயகத்தில் வடக்கு கிழக்கு இணைந்ததான ஒரு அலையிலேயே பூரண அதிகார பகிர்வு அர்த்தமுள்ளதாக இருக்க வேண்டும் என்பதே தமிழர்களின் எதிர்பார்ப்பு என்பதையும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவிடம் கூறியதாகவும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் மேலும் தெரிவித்திருந்தார். மேலும் பேசிய அவர், 13வது திருத்தத்தை இன்றைக்கு அமுல்படுத்துவேன் என்று சொல்வது கூட அர்த்தமில்லாது இருக்கின்றதை தெளிவாக எடுத்துச் சொன்னோம். அவர் விசேடமாக ஒன்றை சொல்லியிருந்தார். நிதி பகிர்வு தொடர்பில் சொல்லியிருந்தார். அதிகார பகிர்வை கொடுத்துவிட்டு நிதி பகிர்வை கொடுக்காவிட்டால் அந்த அதிகார பகிர்வை கொடுத்து எந்தவித பிரயோசனம் இல்லை என அவர் சொல்லியிருந்தார் என கூறினார். தமிழ் மக்களின் தாயகத்தில் வடக்கு கிழக்கு இணைந்ததான ஒரு பூரண அதிகார பகிர்வு அர்த்தமுள்ளதாக இருக்க வேண்டும் என்பது மக்களின் எதிர்பார்ப்பு என சுமந்திரன் கூறினார். தமிழ் மக்கள் எதிர்பார்க்கின்ற அதிகார பகிர்வு பற்றி பேசாமல், அது குறித்த வாக்குறுதிகளை கொடுக்காமல் வேறு விடயங்களை சொல்வது அதிகார பகிர்வில் இருந்து தப்பியோடுகின்ற விடயமாக எங்களுடைய மக்கள் கருதுவார்கள் எனவும் சுமந்திரன் மேலும் தெரிவித்திருந்தார். இந்திய முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி மற்றும் இலங்கை முன்னாள் அதிபர் ஜியா ஜெயவர்தன ஆகியோருக்கிடையில் 1987ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 29ஆம் தேதி இந்த 13வது திருத்த சட்ட உடன்படிக்கை கையெழுத்தானது. அரசியலமைப்பின் திருத்தங்களை மேற்கொள்ளும் வகையிலேயே இந்த உடன்படிக்கை அப்போது கைச்சாத்திடப்பட்டது. இதன்படி நாட்டில் மாகாண சபைகளை உருவாக்கும் நோக்கில் இந்த 13வது திருத்தம் கொண்டுவரப்பட்டது. இந்த மாகாண சபை முறைமையினூடாக காணி மற்றும் போலீஸ் அதிகாரங்கள் மாகாண சபை வசமாகி இருக்கின்றன.
எனினும் மத்திய அரசாங்கம் இன்று வரை மாகாண சபைகளுக்கு அந்த அதிகாரங்களை வழங்காதிருக்கின்றது. இலங்கையில் தமிழ் மொழி பேசும் சமூகம் நாட்டின் ஏனைய பகுதிகளில் கலந்து காணப்படுகின்ற போதிலும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பெரும்பான்மை சமூகமாக வாழ்ந்து வருகின்றனர். இதன்படி வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தமிழர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் வகையிலேயே இந்த 13வது திருத்தம் அமைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த திருத்த சட்டத்தினூடாக இலங்கையின் 9 மாகாண சபைகள் ஸ்தாபிக்கப்பட்டிருந்ததுடன் வடக்கு கிழக்கு மாகாண சபைகள் இணைந்து மாகாண சபைகளாக அப்போது அறிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் தனித்தனி மாகாணங்களாக இருக்க வேண்டும் என மக்கள் விடுதலை முன்னணி 2006ஆம் ஆண்டு இலங்கை உயர் நீதிமன்றத்திடம் வழக்கு தொடர்ந்தது. இதன்போது அப்போதைய ஜனாதிபதியாக இருந்த ஜே.ஆர். ஜெயவர்தனவினால் வடக்கு கிழக்கு இணைப்பு சட்டமானது சட்டவிரோதமானது என உயர்நீதிமன்றம் 2007ஆம் ஆண்டு தீர்ப்பு வழங்கி வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களை இரண்டாக பிரிக்க உத்தரவு பிறப்பித்தது. அரசியலமைப்பில் உள்ள மாகாண சபை முறைமையை அமல்படுத்துமாறு தமிழர்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து வருகின்ற போதிலும் இன்று வரை அதனை நடைமுறைப்படுத்துவதற்கான அனுமதியை வழங்க மத்திய அரசாங்கம் தவிர்த்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நன்றி.